கட்சியில வட்டக்கழக செயலாளராக சேர்ந்தார் அவர் இறந்து இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு ஐம்பத்தோரு வருஷம் முன்னாடி சேர்ந்து ஒரு சாதாரண வட்டக்கழக செயலாளருக்கு அன்றைய புரட்சி தலைவர் வந்து தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அதிமுக தான் நடக்கும் அதுக்கப்புறம் அம்மா அவர்கள் அண்ணன் சூரியது போல் எனக்கு பெயர் சூட்டி எனக்கு பெயர் சூட்டி இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து மாநில செயலாளர் அம்மா அவர்கள் பொறுப்பு கொடுத்திருக்காங்க அதுவும் அதிமுக தான் நடக்கும் அதற்கு வேலுமணியன் அவர்கள் எங்க அப்பா அவர்களின் உழைப்பிற்கும் விசுவாசத்திற்கும் புரட்சி தமிழர் அவர்களும் எடுத்துரைத்து எனக்கு இந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றால் எத்தனையோ கூட்டத்தில் நான் அங்க நின்று வேட்பாளர் அறிமுக கூட்டங்களும் வேட்பாளர் கூட்டங்கள் இருந்திருக்கேன் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் எஸ் பி வேலுமணியன் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒண்ணுமில்ல ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போய்க்கிறேன் வாட்ஸ்அப் செய்தி சமூக வலயத்தில் பார்த்தேன் கரூர்கார் ஒருத்தர் வந்திருக்கிறார் நம்ம ஊர்ல கேண்டேட்டா நிக்கிறக்கு கேக்குறாங்க செய்தியாளர்கள் எல்லாம் பேசுறாரு அவர் என்ன பண்றாரு திமுக பத்தி பேசுறாரு திமுக வேட்பாளர் பத்தி பேசுறாரு நம்ம வேற மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வச்ச புரட்சி தலைவரோட பேரோன்னு நினைச்சு பயப்பட்டு சொல்லாம இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல இந்த மீடியா நண்பர்களா இருக்கிறீங்க அவர்கிட்ட கேளுங்க ஏனுங்க கரூர்ல இருந்து வந்து கோயம்புத்தூர் நிக்கிறீங்களே அதனால கோயம்புத்தூர் வேட்பாளர் பேரை சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க கரூர்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது உள்ளூர் காரனுக்கு உண்மை தெரியும் தான் கோயம்புத்தூர் வரலான்னு நினைக்கிறாரு கோயம்புத்தூர் காரங்க கரூரோட விவரமான ஆட்கள் இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்தில் படிச்சா எந்த எனக்கு உண்மை தெரியல நேத்தா படிச்ச எனக்கே ஒரு சிந்தனை என்னடா இது இப்படி ஒரு செய்தி வந்திருக்கேன் ஏன்னா ஒரு கரூர் கார் ஜெயில இருக்கிறாரு அந்த கரூர்காரர் வரணும்னா இங்க ஒரு கரூர்கார ஜெயிக்க வைக்கணும் அப்ப ஒரு வீக்கான திமுக போட்டா மட்டும்தான் இந்த அவர் ஆசீர்வாதம் இருந்தாதான் அந்த கரூர்கார வெளியே வருவாரோ அப்படின்னு வாட்ஸ்அப்ல படிச்ச உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது அதனால நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான் பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன் இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு முப்பத்தி ஆறு வயசுல என்ன போர் இளைஞர்களுக்கு இங்க இருக்கிற அண்ணன்மார்கள் எடப்பாடி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காருனா ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்க வேட்பாளர் நாங்க இல்ல இங்க வேட்பாளர் நாங்க இல்ல இங்க வேட்பாளர் புரட்சி தமிழரன் திட்டமும் எங்கள் அண்ணன் மாண்புமிகு எஸ் பி வேலுமி அண்ணன் அவர்களும் ஆனா அவங்க வேட்பாளரா இருந்தாலும் எங்களை நம்பியோ யார நம்பி அவங்க எங்களுக்கு சீட்டு கொடுக்கல எங்க முன்னாடி இருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ஆகிய உங்களை நம்பி கொடுத்திருக்காங்க எப்ப கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து எங்களுக்காக கண்டிப்பாக நீங்க எல்லா வேலை செய்யணும் நாங்க கட்சிக்காக விசுவாசமா இருந்திருக்கோம் உங்களை அணுகி இருக்கிறோம் உங்களை நம்பி இருக்கிறோம் கண்டிப்பாக அண்ணன் அவர்களின் தலைமையில அண்ணன் கூறும் அனைத்தையும் கேட்டு மாபெரும் வெற்றியை நீங்கள் பெற்று தர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரே அண்ணாமலை பேர சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன் ஏன்னா அவருதான் பயப்படுறாரு அப்ப நம்மளும் பயப்படுறோம்னு நினைச்சிட போறாரு அவருக்கு ஒரு சவால் கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க என்ன மொழியில வேணா பேசலாம் உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க பாஜக நிர்மாயில கூட கூப்பிடுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார் நீங்கள் தயாரா தயார்னா தயார்னா நேரம் நாள் இடம் குறியுங்கள் வருகிறேன் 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 அண்ணாமலை நின்னா ஒன்றரை லட்சம் ஓட்டுன்னு சொன்னாங்க வித்தியாசத்தில் ஜெயிப்போம் இல்ல வேற யாராவது நின்றிருந்தாதான் இருந்தாதான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம் ஏன்னா கடந்த ஒரு வருஷமா புரட்சி தலைவி அம்மாவ பற்றியா இருந்தாலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அளவிற்கு நம்ம கட்சிக்கார உணர்வுகளை புண்படுத்திட்டு நம்ம கட்சி கோட்டையான கோயம்புத்தூர்ல எஸ் பி என்ன விடமாட்டோம் கண்டிப்பா விடமாட்டோம் எனவே எங்கள் அனைவருக்கும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை வாக்களிங்கள் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் வாய்ப்பளித்த எடப்பாடியார் அவர்களுக்கும் பரிந்துரைத்த அண்ணனவர்களுக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழகத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும் வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன் அண்ணாமலை ஐ அம் வெயிட்டிங் தேங்க்யூ